அவர்களுக்கான இலவச சட்ட உதவிகளை வழங்கி வருகின்றது.
இவ்வாறு காணாமல் போகின்ற தொலைபேசிகள் ஊடாகவே இவ்வாறான புகைப்படங்கள் இணையதளங்களில் பரவுவதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன.
தொலைபேசியிலே ஆபாசமாக படங்களை காட்டுறது, ஆபாசமான படங்களை பரிமாறுதல்.
பெரும்பாலானவர்களுக்கு அடிப்படை சட்டங்கள் தெரிந்திருப்பதில்லை என கூறலாம்.
40,000த்திற்கு குறைவான வருமானத்தை கொண்ட மக்களுக்கு சேவை செய்கின்ற போதிலும்
நீங்கள் இத்தனை ரூபாய் வென்றுள்ளீர்கள், ஒரு காரை வென்றுள்ளீர்கள், எங்களுக்கு அழையுங்கள்.
பெண்களை மிக கேவலமாக பேசுவது தொடர்பாக அநேகமான முறைப்பாடுகளை சந்தித்து வந்துள்ளோம்.
பணத்தை கண்டு ஆசைப்பட்டு அதற்காக பின்னால் சென்று அதன் பின்னர் துயரப்படுகின்ற
கடனை வசூலிக்கின்ற முறை மிகவும் மிக மோசமாக இருக்கிறது.
வடமாகாணத்தை பொறுத்தவரையில் நுண்நிதி ஒரு பாரிய பிரச்சனையாக எழுந்துள்ளது.
பொதுமக்கள் இலவசமாக இந்த நூல்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதியும் காணப்படுகிறது.
சட்டத்தரணியை சந்திப்பதற்கு பணம் தேவை என்பதனால் நீதியை பெறுவதற்கு முயல்வதில்லை.
பெண்கள் சிறுவர்கள் தொடர்பிலே முன்னுரிமை அளித்து செயற்படுகின்றது.
இவ்வாறான இந்த விடயம் மக்களை சென்றடைகின்றதா என்பதில் ஒரு சந்தேகம் காணப்படுகின்றது. மக்களால் மக்கள் ஆளப்படுகின்ற ஒரு நாட்டில் அம்மக்களை பாதுகாப்பதற்காக சட்டம் என்கின்ற ஒன்று அவசியமாகின்றது. அவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்கவும் அவர்கள் இந்நாட்டில் சுதந்திரமாகவும் ஜனநாயக முறையிலும் தங்களது வாழ்க்கையை கட்டமைத்துக் கொள்ள சட்டம் என்பது மிக முக்கியமாக அமைகின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் எம்முடன் இணைந்திருக்கின்றார் சட்ட உதவி ஆணைக்குழுவின் வடமாகாண உதவி பிரதி பணிப்பாளர் ஸ்ரீ சண்முகான் கோகுலன். வணக்கம். ஆம், சட்ட உதவி ஆணைக்குழு என்பது என்ன, அது எவ்வாறான சேவைகளை மக்களுக்கு ஆற்றி வருகின்றது என்பது தொடர்பில் எங்களது நேயர்களுக்கு கூற முடியுமா?
நல்லது. இலங்கை சட்ட உதவி ஆணைக்குழு 27ஆம் இலக்க 78ஆம் ஆண்டினுடைய நியதிச் சட்டத்தினாலே ஆக்கப்பெற்றது. பாராளுமன்ற நியதிச் சட்டத்தினாலே ஆக்கப்பெற்றது. இலங்கை சட்ட உதவி ஆணைக்குழு யாவருக்கும் நீதி என்று செயற்படுகின்ற தாரக மந்திரத்தை கொண்டிருக்கின்றது. எவ்வாறாயினும் சட்ட உதவி ஆணைக்குழுவுக்கு ஒரு சேவை நாடி சட்ட உதவியை பெறும்போது அவர் ரூபா 40,000த்திற்கு குறைவாக ஒரு வருமானத்தை பெறுவது தொடர்பாக கிராமலதாரினாலே உறுதிப்படுத்தப்பட்டிருப்பது முக்கியமானதாகும். எவ்வாறாயினும் இலங்கை சட்ட உதவி ஆணைக்குழு இலங்கை அரசியலமைப்பிலே உத்தரவாதப்படுத்தப்பட்டுள்ள உறுப்புரை 12 உபபிரிவு 4க்கு அமைவாக பெண்கள் சிறுவர்கள் தொடர்பிலே முன்னுரிமை அளித்து செயற்படுகின்றது. பெண்கள் தொடர்பான வழக்குகள், உதாரணமாக தாபரிப்பு வழக்குகள், விவாகரத்து வழக்குகள், கட்டுக்காவல் வழக்குகள் மற்றும் பாதுகாவல் வழக்குகளிலே இந்த வருமான எல்லையை பெரிதளவிலே கருத்தில் கொள்ளாமல் அவர்களுக்கான இலவச சட்ட உதவிகளை வழங்கி வருகின்றது. இலங்கையிலே இதுவரை 86 மத்திய நிலையங்கள் அநேகமாக நீதிமன்ற கட்டடத் தொகுதிக்குள்ளே இலங்கை சட்ட உதவி ஆணைக்குழு பிராந்திய நிலையங்களை கொண்டமைந்துள்ளது. இங்கே வருகின்ற சேவை நாடிகளுக்கு இலவசமாக அந்த அவர்களுக்கான சட்ட ஆலோசனைகளை வழங்குவதோடு அவர்களுக்கான இலவச வழக்காடல்களை செய்து வருகின்றது.
ஆம், அந்த வகையில் தற்பொழுது நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள், ஒரு குறிப்பிட்ட வருமானத்தை கொண்டவர்கள், குறிப்பாக அந்த சட்ட அணுகலை பெற முடியாதவர்களாக இருக்கின்றார்கள், அவர்களுக்கான உதவியை நீங்கள் செய்து வருகின்றீர்கள். இவ்வாறான இந்த விடயம் குறிப்பாக மக்களை சென்றடைகின்றதா என்பதில் ஒரு சந்தேகம் காணப்படுகின்றது. குறிப்பாக ஒரு சிலர் சில பிரச்சனைகள் காரணமாக தங்களால் அந்த பிரச்சனையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போய் வழக்காடலிலோ அல்லது தங்களுக்கான நீதியை பெற்றுக்கொள்வதிலோ சிக்கல்களை எதிர்நோக்குகின்றார்கள். இவ்வாறான நபர்கள் அடுத்த கட்டமாக சட்டத்தரணியை சந்திப்பதற்கு பணம் தேவை என்பதனால் அந்த நீதியை பெறுவதற்கு முயல்வதில்லை என்கின்ற ஒரு விடயம் காணப்படுகிறது. இதற்காக இந்த சட்ட ஆணைக்குழு எடுத்துள்ள நடவடிக்கைகள் என்ன?
இலங்கை சட்ட உதவி ஆணைக்குழு தன்னுடைய ஆளுகைக்குட்பட்ட பிராந்திய நிலையங்களிலே சட்ட விழிப்புணர்வு கருத்தரங்களை ஏற்பாடு செய்கின்றது. அதே நேரத்திலே பிரதேச செயலகங்கள், பிரதேச செயலக மட்டம், கிராம உத்தியோகத்தர் மட்டங்களிலே விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருகின்றது. பாடசாலை மட்டங்கள் மற்றும் பல்கலைக்கழக ரீதியாகவும் அவ்வப்போது விழிப்புணர்வு கருத்தரங்களை சட்ட உத்தியோகத்தர்கள் ஏனைய சட்டத்துடன் இணைந்து ஒரு விழிப்புணர்வு கருத்தரங்களை ஏற்பாடு செய்து எவ்வாறு சட்டத்திறனிகளினுடைய உதவியை இலவசமாக நாட முடியும் என்ற விடயங்களை தெளிவுபடுத்தி வருகின்றது. மேலும் அந்தந்த பிராந்திய நிலையங்களுடைய சட்ட உத்தியோகத்தர் காரியாலயங்களுடைய தொலைபேசி இலக்கங்கள் அநேகமான பிராந்திய நிலையங்களினுடைய பிரதேச மட்ட காரியாலயங்கள் மற்றும் கிராம உத்தியோகத்தர் நிலையங்களிலே அந்த தொலைபேசி இலக்கங்கள் ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கின்றன. அந்த தொலைபேசி இலக்கங்களை கொண்டு அவர்கள் தங்களுடைய சட்ட உதவி தொடர்பான விடயங்களை தெரிந்து கொள்ள முடியும்.
குறிப்பாக மக்களாகிய நீங்கள் உங்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளின் போது, குறிப்பாக குறைந்த வருமானம் கொண்டவர்கள் சட்ட உதவியை நாடுவதற்கு தங்களால் பணம் மூலமாகவோ அல்லது நிதி மூலமாக வசதி அற்றவர்கள் இந்த சட்ட உதவிகளை பெற முடியும். அதே போன்று தற்பொழுது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது சமூக ஊடகங்கள், இணையதளங்கள் போன்ற வசதிகள் பெருகி வருகின்ற இந்த நேரத்தில் இவ்வாறான தகவல்களை நாங்கள் எவ்வாறு இணையதளம் மூலமாகவோ அல்லது சமூக வலைத்தளங்கள் ஊடாகவோ பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற ஒரு விடயத்தை கூற முடியும்.
நல்லது. ஏற்கனவே நாங்கள் இது சம்பந்தமாக எங்களுடைய சட்ட உதவி ஆணைக்குழு இணையதளம் ஒன்றை தற்போது அதை ஏற்கனவே இருந்த இணையதளத்தினை தற்போது மெருகூற்றி வருகின்றது. அதிலே சட்ட உதவி தொடர்பான விடயங்கள் அந்த இணையதளத்திலே காணப்படுகின்றன. எந்தெந்த பிராந்திய நிலையங்களை தொடர்பு கொண்டு சட்ட உதவியை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற விடயங்கள் அந்த இணையதளத்திலே காணப்படுகின்றன. இது தவிர கூகுள் வலையமைப்பு என்கின்ற வலையமைப்பிலே சட்ட உதவி தொடர்பான விடயங்கள், நடப்பாண்டிலே உள்ள வழக்கு விவரங்கள், சட்ட உதவி ஆணைக்குழுவினால் கையாளப்படுகின்ற வழக்கு விவரங்கள் என்பன அந்த கூகுள் வலைத்தளத்திலே காணப்படுகின்றன. மேலும் இலங்கை சட்ட உதவி ஆணைக்குழு எல்லா நீதிமன்ற கட்டடத் தொகுதிகளிலும் அநேகமாக பிராந்திய நிலையங்களை கொண்டிருக்கின்றது. அந்த நீதிமன்றத்துக்கு வருகை தருகின்ற பொதுமக்கள் இலகுவாக அணுகக்கூடிய வகையிலே அந்த சட்ட உதவி ஆணைக்குழு காரியாலயங்கள் அமைந்துள்ளன. ஆக பொதுமக்கள் இலகுவாக தங்களுடைய சட்ட ரீதியான பிரச்சனைகளை அணுக முடியும். நான் மேலே சொன்னது போல 40,000 ரூபாய் வருமான எல்லை காணப்பட்டிருந்தாலும் கூட இலங்கை சட்ட உதவி ஆணைக்குழுக்கு வருகின்ற பிராந்திய நிலையங்களுக்கு வருகின்ற எந்த ஒரு நபரும் இலவசமாக சட்ட உதவி தொடர்பான ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளலாம். எங்களுடைய மகுட வாக்கியம் ஜாவருக்கும் நீதி என்று சொல்லப்படுகின்றபடியால் அது சம்பந்தமான சட்ட ஆலோசனைகளை ஒரு முதல் நிலையிலேயே சட்ட உத்தியோகத்தருடைய தொடர்பு கொண்டு அந்த ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள முடியும்.
அதுபோன்றுதான் தற்பொழுது நான் பார்ப்போமானால் பெரும்பாலானவர்களுக்கு அடிப்படை சட்டங்கள் தெரிந்திருப்பதில்லை என கூறலாம். அந்த வகையில் நாங்கள் அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சில சட்டங்கள் அல்லது பொதுவாக தெரிந்திருக்க வேண்டிய சட்டங்கள் தொடர்பில் அவர்கள் அறிந்திருக்கவில்லை என்கின்ற ஒரு சில விடயங்கள் உங்களது கவனத்திற்கு வந்திருக்கும். அவ்வாறான விடயங்களை குறிப்பிட்டு கூற முடியுமாக இருந்தால் எங்களுக்கு மிக இலகுவாக இருக்கும்.
இலங்கை சட்ட உதவி ஆணைக்குழு அவ்வப்போது துண்டு பிரசுரங்களை வெளியிட்டு வருகின்றது. இது தவிர சட்ட உதவி ஆணைக்குழுவினாலே சட்ட உத்தியோகத்தர்களுடைய நெறியாள்கையிலும் எங்களுடைய கௌரவ தவிசாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி ரொகான் சகபந்தர் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரிலும் சட்டோதவி ஆணைக்குழு அவ்வப்போது வெளியீடுகளை மேற்கொண்டு வருகிறது. குடும்ப சட்டம், தொழிலாளர் சட்டம், சிறுவர் தொடர்பான சட்டங்கள், இப்படியான வெளியீடுகளை சட்டோதவி ஆணைக்குழு அவ்வப்போது வெளியிடுகின்றது. இது சம்பந்தமான நூல்களை சட்டோதவி ஆணைக்குழுவின் காரியாலயங்களிலும் நீதிமன்ற கட்டடத்தொகுதியில் அமைந்துள்ள நூலகங்களிலும் பார்வையிட முடியும். மேலும் பொதுமக்கள் இலவசமாக இந்த நூல்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதியும் காணப்படுகிறது.
அதுபோன்றே அதாவது இவ்வாறு சட்ட உதவி ஆணைக்குழு மேற்கொண்ட நடவடிக்கைகளின் மூலமாக இதுவரை எத்தனை பேர் இந்த சட்ட உதவிகளை பெற்று தமக்கான நீதியை பெற்றுள்ளார்கள் என்கின்ற ஒரு புள்ளி விவரங்கள் உங்களுக்கு காணப்படுகின்றது.
நான் இதற்காக இலங்கை சட்ட உதவி ஆணைக்குழுவினுடைய ஆண்டறிக்கை தொடர்பாகத்தான் பார்த்து சொல்ல முடியும். எவ்வாறாயினும் நான் வடபுலத்திலே கடந்த 10 வருடங்களாக சட்ட உத்தியோகத்தராக கடமையாற்றி தற்போது வடமாகாணத்திற்குரிய உதவி பிரதி பணிப்பாளராக கடந்த 2023ஆம் ஆண்டிலிருந்து கடமையாற்றுகின்றேன். நாங்கள் 10,000க்கு மேற்பட்ட வழக்குகளுக்கு ஓரளவு நாங்கள் அவர்களுக்கான நீதியை கண்டிருக்கிறோம். தற்போது வடபுலத்திலே 7,000க்கு மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. இலங்கை சட்ட உதவி ஆணைக்குழுவினாலே தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. இந்த வடபுலத்திலே இருக்கின்ற பிராந்திய நிலையங்களிலே சட்ட உத்தியோகத்தர்கள் எங்களுக்கு 3 சட்ட உத்தியோகத்தர்களுக்கான வெற்றிடங்கள் காணப்படுகின்ற போதிலும் இருக்கின்ற பிராந்திய நிலையங்களிலே நாங்கள் முல்லைத்தீவு மற்றும் யாழ்ப்பாண பிராந்திய நிலையங்கள், மல்லாகம் பிராந்திய நிலையங்களிலே சட்ட உத்தியோகத்திற்கான வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. எவ்வாறாயினும் இந்த வெற்றிடங்கள் நிரப்பப்படாத நிலையிலும் கூட நாங்கள் இருக்கின்ற வளங்களை உச்ச அளவில் பயன்படுத்தி சட்ட உத்தியோகத்தர்கள் மேலதிகமாக தங்களுடைய பொறுப்புணர்வுடன் வேலைகளை செய்து இந்த மக்களுக்கான நீதியை இயன்றவரை பெற்று வருவதில் உதவி செய்கின்றார்கள்.
குறிப்பாக குறிப்பிட்டிருந்தீர்கள், இவ்வாறான இலவசமான சேவைகளை மேற்கொள்கின்ற போது இந்த சேவைக்கு வருவதில் மும்முரம் காட்டுவதில்லை என்கின்ற ஒரு விடயம் எங்களுக்கு தெரிகின்றது. அந்த வகையில் இப்பொழுது இந்த பதவிகளுக்கான வெற்றிடங்கள் எந்த அளவில், குறிப்பாக இத்தனை வெற்றிடங்கள் காணப்படுகின்றன, அதற்கு ஆட்சேர்ப்பு சேர்க்கவில்லை, அவ்வாறான அந்த விடயங்களை குறிப்பிட முடியுமா?
நல்லது. உண்மையாக இலங்கை சட்ட உதவி ஆணைக்குழுவிலே சட்ட உத்தியோகத்தர்களுக்காக 360 ஆளணி தேவையாக இருந்த போதிலும் தற்போது 267 சட்ட உத்தியோகத்தர்கள் மட்டுமே கடமையில் உள்ளனர். வடபுலத்திலே குறிப்பாக மல்லாகம், யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு போன்ற பிராந்திய நிலையங்களிலே சட்ட உத்தியோகத்தர்களுக்கான ஆளணி வெற்றிடம் காணப்படுகின்றது. எவ்வாறாயினும் இலங்கையிலே ஆட்சேர்ப்பு செய்வதற்காக முகாமைத்துவ சேவைகள் திணைக்களத்தினுடைய அறிவுறுத்தலுக்கிணங்க இலங்கை சட்ட உதவி ஆணைக்குழுவிலே சட்ட உத்தியோகத்தராக நியமனம் பெறுகின்ற ஒருவர் தான் இலங்கை உயர்நீதிமன்றத்திலே சத்தியப்பிரமாணம் செய்து 3 வருடங்கள் ஒரு சிரேஷ்ட சட்டத்தரணிக்கு கீழே செயலாற்றுவது கட்டாயமானதாகும். இந்த 3 வருடங்கள் என்ற நடைமுறையானது இலங்கை சட்ட உதவி ஆணைக்குழுவுக்கு சட்ட உத்தியோகத்தர்களை சேர்ப்பதிலே மிகப்பெரிய இடர்பாடாக தெரிகிறது. இலங்கை சட்ட உதவி ஆணைக்குழு காலை 8:30 மணிக்கு தனது அலுவலக கடமையில் ஆரம்பித்து 4:15 வரை அந்த அலுவலக கடமைக்காக மக்கள் சேவைக்காக திறந்திருக்கும். இந்த நிலைமையிலே ஒரு சட்ட உத்தியோகத்தர் காலை 8:30 4:15 வரை தொடர்ச்சியாக கடமையாற்றிய வேண்டிய நிலைமை காரணமாக, ஒரு அலுவலக கடமை காரணமாக சட்ட உத்தியோகத்தர் தனது நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு பிறகு அலுவலக கடமைகளுக்காக செலவிட வேண்டிய நிலையிலே இந்த சட்ட உத்தியோகத்தர் இல்லாத நிலையில் தனியொரு சட்டத்தரணி முழு வேலைகளையும் பொறுப்பேற்று கவனிப்பதென்பது மிக ஒரு சவாலாக இருக்கிறது. மேலும் சட்ட உதவி ஆணைக்குழு தனது பிராந்திய நிலையங்களிலிருந்து மேன்முறையீடுகள் மற்றது மீளாய்வு வழக்குகளை செய்வதற்காக சிவில் மேன்முறையீட்டு நீதிமன்றம், மாகாண மேல் நீதிமன்றங்களுக்கு செல்வதற்கு இந்த சட்ட உத்தியோகத்திற்கு வாகன வசதிகள் இல்லாத நிலை காணப்படுகிறது. இதனால் எங்களுடைய வழக்குகளை சிவில் மேன்முறையீட்டு வழக்குகள் மற்றும் மாகாண மேல் நீதிமன்ற வழக்குகளை கையாள்வதில் மிகப்பெரிய இடர்பாடுகளை நாங்கள் எதிர்நோக்கி வருகின்றோம். தற்போது வடமாகாணத்திலே இந்த சிவில் மேன்முறையீட்டு வழக்குகள் மற்றும் மாகாண மேல் நீதிமன்ற வழக்குகளுக்காக பிராந்திய நிலையங்களிலிருந்து வருகின்ற வழக்குகளுக்கு தனியொரு சட்டத்தரணி மட்டும்தான் அந்த வழக்குகளை கையாளக்கூடிய நிலைமை காணப்படுகிறது.
இதற்காக விண்ணப்பிக்கின்ற முறைகளோ இருப்பின் அதையும் குறிப்பிடலாம் என்று நினைக்கிறேன்.
நான் ஏலவே குறிப்பிட்டது போல சட்டத்திறனியாக ஒருவர் பதவி பிரமாணம் செய்த பிறகு, உயர்நீதிமன்றத்திலே பதவி பிரமாணம் செய்த பின்பு 3 வருடங்கள் ஒரு ஆக்டிவ் பிராக்டிஷனராக, அதாவது ஒரு செயல்திறன் உள்ள ஒரு வழக்கறிஞராக தொழில் புரிந்திருப்பது கட்டாயமானதாகும். நாங்கள் எங்களுக்கு வருமான எல்லை 40,000த்திற்கு குறைவான வருமானத்தை கொண்ட மக்களுக்கு சேவை செய்கின்ற போதிலும் நாங்கள் நீதிமன்றத்திலே எல்லா வகையான வழக்குகளையும் கையாளுகின்றோம். குற்றவியல் வழக்குகளிலே பிணை வழக்குகள், தாபரிப்பு வழக்குகள் போன்ற வழக்குகளை கையாளுகின்றோம். அநேகமான எல்லா குடியியல் வழக்குகளும், அது விவாகரத்து வழக்காக இருக்கட்டும், மகவேற்பு வழக்காக இருக்கட்டும், கட்டுக்கால் வழக்காக இருக்கட்டும், காணி வழக்காக இருக்கட்டும், எல்லா குடியியல் வழக்குகளையும் நாங்கள் கையாளுகின்றோம். நாங்கள் சட்ட உதவி ஆணைக்குழுவிலே வருகின்ற ஒரு சட்டத்திரணி அல்லது சட்ட உத்தியோகத்தராக நியமனம் பெற்ற பின்பு அவர் ஒரு வழக்குகளை கையாளக்கூடிய ஆளுமையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வப்போது நடைபெறுகின்ற பயிற்சி திட்டங்களிலே கலந்து கொள்வதுடன் தனக்கான ஆளுமைகளை வளர்த்து கொள்வது கட்டாயமானதாகும். அவர் அவ்வாறாக அப்படி வளர்த்து கொள்ளாது விட்டால் அவராலே வெற்றிகரமாக அந்த வழக்குகளை கையாள முடியாது போய்விடும். ஆக சட்டத்திறனியாக வருகிறவர், சட்டத்திறனியாக சத்தியப்பிரமாணம் செய்த ஒருவர் 3 வருடங்கள் செயல்திறனான ஒரு வழக்கறிஞராக இருந்த பின்பு சட்ட உதவி ஆணைக்குழுவிலே சட்ட உத்தியோகத்தராக நியமனம் பெற்றுக்கொள்ள முடியும். அவ்வாறு நியமனம் பெற்ற ஒருவரால் தான் அந்த வழக்குகளை இயன்றளவு வினைத்திறனாக கையாள முடியும். ஆக நாங்கள் பொதுமக்கள் இல்லாட்டி எங்களுடைய சேவை நாடிகள் வந்து வருமானம் இல்லை என்பதற்காக அவருடைய வழக்குகளிலே தோற்று போகவோ அல்லது அவர் சம்பந்தப்பட்ட நிவாரணங்களை எங்களால் வழங்க முடியாது போனாலும் கூட இது மிகப்பெரிய தோல்வியை நாங்கள் சந்திப்போம். ஆக நாங்களுடைய சட்டத்திறனிகள் ஒரு வினைத்திறனான செயலாற்றுகையை கொண்டிருப்பது கட்டாயமானதாகும்.
வடமாகாணத்தை பொறுத்தவரையில் குறிப்பாக நுண்நிதி என்கின்ற விடயம் ஒரு பாரிய பிரச்சனையாக எழுந்துள்ளது. குறிப்பாக வறுமை நிலை காரணமாக சிறு சிறு கடன்களை பெறுவதில் அல்லது பணத்தை கண்டு ஆசைப்பட்டு அதற்காக பின்னால் சென்று அதன் பின்னர் துயரப்படுகின்ற அல்லது இவ்வாறான பிரச்சனைகளுக்கு முகங்கொடுக்கின்றவர்கள் நிறைய பேர் காணப்படுகின்றனர். அதே போன்று காணி பிரச்சனையாக இருக்கட்டும், அவ்வாறான பல்வேறு பிரச்சனைகளுக்கு வடமாகாணத்தைச் சேர்ந்தவர்கள் முகங்கொடுக்கின்றதை எமது செய்திகள் ஊடாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. உங்களுக்கு அவ்வாறான வருகின்ற முறைப்பாடுகள் அல்லது அவ்வாறு எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் தொடர்பில் நீங்கள் என்ன கூற விரும்புகின்றீர்கள்?
பொதுவாக இவ்வாறான பிரச்சனைகள் பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு இந்த நுண்நிதி நிறுவனங்கள் கடன் வழங்குகின்ற செயல்முறை அநேகமான சந்தர்ப்பங்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு நிலைமைகளிலே அவர்கள் அந்த கடனை வசூலிக்கின்ற முறை மிக மோசமாக இருக்கிறது. சில நேரங்களிலே வீடுகளிலே அத்துமுறை நுழைந்து விரும்பத்தகாத வார்த்தை பிரயோகங்களை பிரயோகித்து அந்த பெண்களை மிக கேவலமாக பேசுவது தொடர்பாக நாங்கள் அநேகமான முறைப்பாடுகளை சந்தித்து வந்துள்ளோம். அப்போ அவ்வாறு நிலைமைகளிலே நாங்கள் உடனடியாக அந்த குறிப்பிட்ட பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உரிய போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு செய்து அந்த முறைப்பாட்டு துண்டுக்கு அமைவாக நாங்கள் அந்த நிறுவனங்களினுடைய அந்த பிரதிநிதிகளுக்கு எதிராக தனிப்பட்ட ரீதியிலே அவர்களுக்கு நாங்கள் வழக்காடல்களை செய்வதற்கு உதவி அளித்திருக்கின்றோம். பொதுவாக நுண்ணிதி நிறுவனங்கள் தங்களுடைய கடனை வசூலிப்பதற்காக உரிய நீதிமன்றங்களிலே வழக்கு தாக்கல் செய்ய முடியும். அண்மையிலே ஆரம்பிக்கப்பட்டுள்ள சிறு கோரிக்கை நீதிமன்றங்கள் ஒரு 20 லட்சம் பெறுமதியான பணத்தொகைக்கு அந்த நீதிமன்றங்களிலே வழக்காடல் செய்து குடியியல் நடைமுறையின் கீழ் அந்த பணத்தை அறவிடக்கூடிய நடைமுறை காணப்படுகிறது. இருந்தாலும் சில நிறுவனங்களுடைய முகவர்கள் அல்லது ஊழியர்கள் விரும்பத்தகாத முறையிலே அந்த பயனாளியுடைய வீடுகளுக்கு உள்ளே சென்று அவர்களை மிரட்டும் தொனியிலே அந்த பணத்தை வசூலிக்கின்ற முறை காணப்படுகின்றது. இது தொடர்பாக உரிய போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு செய்து அந்த சேவை நாடிகளுக்கு நாங்கள் அது சம்பந்தமான வழக்குகளிலே நாங்கள் சில சந்தர்ப்பங்களிலே தெரிவிட்டிருக்கின்றோம். மேலும் காணி சம்பந்தமான பிரச்சனைகளிலே கூடுதலான காணி வழக்குகளிலே அந்த ஏற்கனவே நன்கொடை அளிக்கப்பட்ட காணியை திருப்பி தன்னிடம் தர வேண்டும் அல்லது தன்னை எந்த நோக்கத்திற்காக குறித்த காணி நன்கொடை அளிக்கப்பட்டதோ அந்த நோக்கம் நிறைவேற்றப்படவில்லை என்று கூறி நன்றியினம் என்ற அடிப்படையிலே நாங்கள் அநேகமான வழக்குகளை மாவட்ட நீதிமன்றத்திலே தாக்கல் செய்திருக்கின்றோம். இது தவிர அரச காணிகள் தொடர்பான சரியான விழிப்புணர்வு இல்லாத நிலையிலே அந்த அரச காணிகள் தங்களுக்கு கொடியளிக்கப்பட்டது அல்லது சீதனம் கொடுக்கப்பட்டது என்ற தோரணையிலே சில நபர்கள் செயற்படும் போது அது சம்பந்தமான வழக்குகளையும் நாங்கள் மாவட்ட நீதிமன்றத்திலையும் நீதவான் நீதிமன்றங்களிலேயும் தாக்கல் செய்து உரிய நிவாரணங்களை நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறோம்.
குறிப்பாக நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள் பெண்கள், சிறுவர்கள் சம்பந்தமாக. அந்த வகையில் சிறுவர்கள் தொடர்பில் எழுகின்ற சிக்கல்கள், சட்ட ரீதியான பிரச்சினைகள் தொடர்பில் எவ்வாறான நடவடிக்கைகளை நீங்கள் முன்னெடுத்து வருகின்றீர்கள்?
நல்லது. இந்த ஐக்கிய நாடுகளுடைய சிறுவர் பட்டயம் 18 வயதுக்குட்பட்ட அனைவரையும் சிறுவர்கள் என்று பொருள் கோடல் செய்கின்றது. இலங்கையிலேயும் பள்ளி பாடசாலைக்கு செல்கின்ற சிறுவர்கள் அநேகமான பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றார்கள். இந்த தொலைபேசி பாவனையின் மூலம் நாளுக்கு நாள் பிரச்சனைகள் கூடுதலாக வந்து கொண்டிருக்கின்றன. இந்த தொலைபேசியிலே ஆபாசமாக படங்களை காட்டுறது அல்லது ஆபாசமாக ஆன படங்களை பரிமாறுதல் அல்லது தொலைபேசியிலே சிறுவருடைய படங்களை எடுத்து அதை அந்த வேறு நபர்களிடம் அதை காட்டி அதுக்கு ஒரு வேறு வகையாக பயன்படுத்துதல், குற்றச்செயல்களுக்காக அந்த சிறுவருடைய புகைப்படங்களை பயன்படுத்துதல் போன்ற விடயங்கள் தொடர்பாக நாங்கள் அதீத கவனத்தை எடுத்து அந்த சிறுவர்கள் தொடர்பாக வழக்குகளை நாங்கள் நெறிப்படுத்தியிருக்கின்றோம். தற்போது யுனிசெஃப் நிறுவனம் இலங்கை சட்ட உதவி ஆணைக்குழுவுடன் சேர்ந்து சைல்ட் ஃப்ரெண்ட்லி லீகலைட் என்று சொல்லப்படுகின்ற கன்செப்டுக்கு அமைவாக, அந்த கொள்கைக்கு அமைவாக எங்களுடன் சேர்ந்து இந்த சிறுவர்கள் தொடர்பான அந்த சட்ட உதவிகளை வழங்குவதிலே உன்னிப்பாக செயற்படுகின்றது. மேலும் காவல்துறையிலே ஏதாவது முறைப்பாடுகள் செய்யப்பட்டால் எங்களுடைய சட்ட உத்தியோகத்தினுடைய தொலைபேசி இலக்கங்களை அந்த உடனடியாக அந்த குறித்த காவல் நிலைய பொறுப்பதிகாரி தொடர்பு கொண்டு எங்களுக்கு தெரியப்படுத்துகின்ற நடைமுறையையும் தற்போது இலங்கை சட்ட உதவி ஆணைக்குழுவும் யுனிசெஃப் நிறுவனமும் இணைந்து செயற்படுத்தி வருகின்றது.
ஆம், குறிப்பாக கையடக்க தொலைபேசியில் தகாத புகைப்படங்களை எடுப்பது சிறுவர்களாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்றாகும். காரணம், அவ்வாறாக எடுக்கப்படுகின்ற புகைப்படங்கள் கொண்ட தொலைபேசிகள் காணாமல் செல்வதன் மூலம் அதிலிருந்து தகவல்களை இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதிகள் தற்பொழுது காணப்படுகின்றன. இவ்வாறு காணாமல் போகின்ற தொலைபேசிகள் ஊடாகவே இவ்வாறான புகைப்படங்கள் இணையதளங்களில் பரவுவதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. அதே போன்று தற்பொழுது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது, தொலைபேசிகளில் குறிப்பாக நீங்கள் இத்தனை ரூபாய் வென்றுள்ளீர்கள், ஒரு காரை வென்றுள்ளீர்கள், எங்களுக்கு அழையுங்கள் அவ்வாறு கூறி அடுத்த கட்டத்திற்கு செல்லும்போது இவ்வளவு தொகை செலுத்துங்கள், இவ்வாறான போன்ற பல்வேறு மோசடிகள் இடம்பெற்று வருகின்றன. ஸோ இது தொடர்பில் மக்களுக்கு உரிய சட்ட ஆலோசனைகளை உங்களிடம் இருந்து பெறக்கூடிய வசதிகள் காணப்படுகின்றன?
நிச்சயமாக நாங்கள் இது சம்பந்தமான அநேகமான நபர்கள் எங்களை நாடி வருகிறார்கள். இருந்தாலும் எங்களுடைய சட்டம் சான்றியல் சட்டத்தினுடைய தேவைப்பாடுகளுக்கு அமைவாக ஒரு வழக்கை தாக்கல் செய்வதற்கு சில சில சான்றுகளை நாங்கள் சமர்ப்பிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இலத்திரனியல் சான்றுகளை சமர்ப்பிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படியான விடயங்களிலே சில நேரங்களிலே அந்த வழக்குகளை தாக்கல் செய்யும் போது அந்த சான்றுகளுடைய குறைபாடு காணப்படுகின்ற போதிலும் நாங்கள் சில அப்படியான சில மோசடி பேர்வழிக்கு எதிராக வழக்குகளை தாக்கல் செய்வதில் உதவி இருக்கின்றோம். அது போலீசாரினாலே தாக்கல் செய்யப்பட்ட போதிலும் நாங்கள் அந்த வழக்குகளிலே அந்த வழக்குகளை தாக்கல் செய்வதற்கான ஒரு பின்னணிக்காக அந்த போலீசாருடன் சேர்ந்து அந்த வழக்குகளை நாங்கள் கையாண்டு வருகின்றோம்.
ஆம், அந்த வகையில் யாவருக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்பதே இந்த சட்ட உதவி ஆணைக்குழுவின் ஒரு எண்ணக்கருவாக காணப்படுகின்றது. அந்த எண்ணக்கருவின் அடிப்படையில் அனைவருக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்பதே ஊடகமாகிய எங்களது எதிர்பார்ப்புமாகும். அந்த வகையில் இன்று எம்முடன் இணைந்த வடமாகாணத்தைச் சேர்ந்த சட்ட உதவி ஆணைக்குழுவின் உதவி பிரதி பணிப்பாளர் ஸ்ரீ சண்முகான் கோகுலன் அவர்களுக்கு நன்றிகள்.
நன்றி.